ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, பெரியவா திருப்பாதம் சரணம். இந்த கலியுகத்தில் கூட நம்ம கண்ணீரை உடனே துடைக்கக்கூடிய ஒரு கண் கண்ட தெய்வம் இருக்குது. அதுக்கு ஒரு வழிபாடு இருக்குது. நான் சொல்லி ஒரே வாரத்தில் 2 லட்ச ரூபா கடன் இருந்தவங்க கடன் அடைச்சி 6 பவுன் நகை அடகுல இருந்திருக்கு, அதையும் மீட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி கூட எனக்கு ஒரு ஆச்சரியமான சம்பவம் நடந்தது. ஒரு பண தேவைக்கு உடனே அந்த வழிபாடு எனக்கு கை கொடுத்தது. அப்படி ஒரு ஆச்சரியமான வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவும் என்னால் எடிட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏதாவது முன்னுக்கு பின்னாக பேசியிருந்தாலும் ஏதாவது உச்சரிப்பு சரியாக இல்லைனாலும் மன்னிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் அடுத்தடுத்து வர வீடியோவை சிஸ்டத்தை சரி பண்ணி எடிட் பண்ணி போட முடியுதான்னு பார்க்குறேன். இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். எனக்கு வந்து ஒரு கஷ்டத்துக்காக ஒரு மெயில் போட்டிருந்தாங்க. என்ன பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னா, அவங்க ஒரு கடை நடத்துகிறாங்க. என்ன கடை என்ன டீட்டெயிலாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதை டீட்டெயிலாக சொல்ல முடியாது. அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கினது இப்படி தான். அந்த கடையில் வர வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா செலவும் போக ஒரு 500 ரூபாயிலேருந்து 700 ரூபா தான் நிற்கும். இதில் வந்து கடை வாடகை இருக்குது. இதெல்லாம் முடித்து பார்த்தா ஒரு மாதத்தில் 3000லேருந்து 4000 தான் நிற்கும் போல். இதில் குடும்பத்தை நடத்தணும், பசங்க படிக்கிறாங்க, இதர செலவுகள் இருக்குது. இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இதை நடத்த முடியாமல் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த மகளிர் சுய உதவி குழு இருக்கும் இல்லையா, அது மாதிரி குழுவில் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டாங்க. இப்போ இந்த மாதம் மாதம் கட்டணும்ல, ஏதோ அப்படி இப்படி பெராட்டி கட்டியிருக்காங்க. ஒரு டைமுக்கு அப்புறம் கட்ட முடியல, எல்லாம் கடன் ஆகிடுச்சு. வீட்டில் இருந்த நகை கடைசியாக வச்சுருந்த அந்த நகையும் கொண்டு போய் பேங்க்கில் வச்சு அதுவும் ஓரளவுக்கு வந்து சமாளிச்சிருக்கிறாங்க. ஒரு டைமுக்கு அப்புறம் முடியல. மெயில் போட்டிருந்தாங்க, சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்களா. அவங்க படிக்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு மனசு. சரின்னு நான் அவங்களுக்கு நம்பர் கேட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணும்போதே ரொம்ப அழுதுகிட்டே பேசினாங்க. எனக்கே மனசு கேட்கல. நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, இதை விட ரொம்ப மோசமான நிலைமையிலலாம் நான் இருந்திருக்கேன். எனக்கெல்லாம் உடனே வந்து நல்ல வழி கிடச்சிருக்கு, அப்படி ஒரு தெய்வம் இருக்குது, இந்த கலியுகத்தில் கூட உங்கள் கண்ணீரை உடனே துடைக்கக்கூடிய சக்தி அந்த தெய்வத்துக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வழிபாட்டு முறையை சொன்னேன். நான் வந்து சொல்கிறத அப்படியே கண்ணை மூடிட்டு நம்புங்க. இது இப்படி நடக்குமா நடக்காதான்னு சொல்லிலாம் எந்த ஒரு உங்களுக்கு ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது. நான் சொல்கிறத அப்படியே வேத வாக்காக எடுத்துக்கங்க. நான் சொல்கிறது மட்டும்தான் நீங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். வழிபாட்டுக்கு நான் சொன்னேன், நான் ஒரு குறிப்பிட்ட நாள் சொன்னேன், அந்த மாதிரி குறிப்பிட்ட டைம் வரைக்கும் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ ரொம்ப சிம்பிள் தான் அது. ரொம்ப பெரிய கஷ்டப்படுற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் விரதம் இருக்க போகிறது கிடையாது. ஏன் இன்னும் குளிக்கணும்னு கூட அந்த விரதம் அப்படிலாம் கூட கிடையாது. காலையில் கடை திறக்கும்போது நான் சொன்ன மாதிரி நான் அந்த தெய்வத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அப்புறம் நிறைய விஷயங்கள் சொன்னேன். நான் சொன்னதுக்கப்புறம் தான் அப்படி ஒரு கடவுள் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியுமா சொன்னாங்க. அப்புறம் வந்து அந்த தெய்வத்தை பற்றி மகிமைகள் சொன்னேன், சில விஷயங்கள்லாம் சொன்னேன். அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கையாக இருந்தாங்க. எப்பயுமே நான் கதை சொல்லுவேன். நீங்கள் ஒரு மனநிலைக்கு வந்தீங்கன்னா கூட நான் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஆச்சரியமான சம்பவங்களை சொல்லுவேன். அப்போது கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நம்பிக்கை வருங்கிறதுக்காக அதையே அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். கடை திறக்கும் போது ஒரு முறை நான் சொன்ன அந்த வழிபாட்டை பண்ணியிருக்காங்க. கடை மூட்டும் போது இதில் சில தினங்கள் வந்து கண்ணீர் வீட்டெலாம் அழுதுருக்காங்களாம்.
அப்படி அழுதப்பெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய நாட்கள் கிடையாது. அவங்க ஒரு 2 வாரத்துக்குள்ளே தான் தொடங்கி 2 வாரத்துக்குள்ளே அவங்க வந்து இந்த விஷயத்தில் அமௌண்ட்டை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களே நம்ப முடியாத ஒரு ஆச்சரியமான வருமானம் தின வருமானமாக இருந்திருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். நிச்சயமாக அமௌண்ட்டை சொல்லக்கூடாதுன்னு சொன்னதால் இங்கே நான் அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணல, உதாரணம் தான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து எல்லா செலவும் போக 10,000 வருமானம் அப்படின்னா நாளைக்கு வந்து 10,000 வருமானமாக இருக்காது, அது 12,000 இருக்கும். சரி, நாளைக்கு 12,000னா நாளைக்கு அடுத்த நாள் வந்து 12,000 இருக்காது, அது 15,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். இப்படி அவங்க வந்து எதிர்பார்க்கவே முடியாத ஒரு ஆச்சரியமான அமௌண்ட் வந்து அவங்களுக்கு லாபமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு இடையில அவங்க ஒன்றும் கடையை வந்து மாற்றலை, கடையில் உள்ள பொருட்களை எதையும் மாற்றலை, உள்ள வேலையாள் இது மாதிரி எதையுமே மாற்றலை. அவங்க பண்ணது ஒன்றும் வழிபாடு மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு மனம் உருகி, அதாவது கடைசி நம்பிக்கைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி ஒரு நம்பிக்கையோடு பண்ணியிருக்கிறாங்க. இதை தொடங்கி ஒரு 15 நாள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயே வந்து அந்த மகளிர் சுய உதவி குழு கடனையே அடைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து வருமானம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப இதாக சொன்னாங்க, சந்தோஷத்தோட உச்சத்தில் பேசுவாங்களா அப்படி பேசினாங்க. அப்புறம் நிறையா சொன்னாங்க, நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இருந்த இதர பிரச்சனைகள் சொன்னாங்க, நகையை மீட்டதை பற்றி சொன்னாங்க, அந்த தெய்வம் எப்படி கூடியே இருந்து உதவி பண்ணுதுங்கிறத சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது போல் இன்றைக்கி எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்தது. ஏன்னா இது வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேங்க்கில் வச்சிருந்த நகைக்கு நோட்டீஸ் வந்து இந்த மாதிரி நான் என்னையோட முடியுது, நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்து ஆத்விக்காத ஒரு 2 பேர் ஸ்கூல் படிக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு ப்ளே ஸ்கூல் தான் இருந்தாலும் ஃபீஸ் வந்து கொஞ்சம் கட்ட வேண்டியிருந்தது. 18,000 சொச்சம் என்னமோ கட்ட வேண்டியது இருந்தது. அது ஒரு ஆளுக்கே 30,000 வரும், கட்ட வேண்டியது இருந்தது. சரின்ட்டு நான் போயிட்டு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதத்தோடயே நாங்கள் வந்து ஸ்கூலை வந்து க்ளோஸ் பண்ணுறோம் சார், அடுத்த வருஷத்துக்கு கொஞ்சம் ஸ்கூல் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், அதனால் இயர் 2 க்ளோஸ் ஆகுது, தம்பிங்களுக்கு லாஸ்ட் டே வந்து உங்களை ஆனுவல் டேவாக வச்சு க்ளோஸ் பண்ணலான்னு பார்க்குறோம், அந்த பெண்டிங் ஃபீஸை கட்டிடுங்கன்றாங்க. என்கிட்ட கையில் ஒரு ரூபா கூட கிடையாது. இது பெரிய சங்கட்டமான விஷயம். இப்போ அவங்கள்ட்ட போய் டைமும் கேட்க முடியாது, எக்ஸ்கியூஸும் கேட்க முடியாது, இது என்னத்தை போய் கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே காலையிலே அவங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி அவங்களுக்கு சொன்னதே தான் இல்லை, நான் நிறைய வழிபாடு பண்ணுவேன். அதில் இந்த வழிபாடு நம்ம தெய்வத்திட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி நேற்று நடந்தது என்னென்னா, நான் அந்த பேங்க்கில் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது, இதுக்கு இந்த எக்ஸஸ் அமௌண்ட்டை மாற்றி வைக்க முடியுமான்னு கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, வட்டி போக எக்ஸஸாக வந்து உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா கொடுக்கலாம் சார், அதுக்கு மேலே வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் என்ன நினச்சேன்னா, மாத கடைசியில் வந்து நம்மளால் பெரட்டி அதை கட்டுறது கஷ்டம், சரி இது நகைன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை வச்சிடலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் நேற்று சொன்னேன், அவங்க இல்லை சார் முடியாது, நீங்கள் வேணால் மேனேஜர்கிட்ட கேட்டு பாருங்கள் அப்படின்னாங்க. நான் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிவிட்டு போயிட்டு மேனேஜர்கிட்ட சொன்னேன். மேனேஜர் சொன்னார், இல்லை சார் ஒரு 13 ரூபா வரைக்கும்னா கொடுக்கலாம், 20 ரூபா முடியாது சார் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், இந்த மாதிரி நிலமையை சொன்னேன். சார் இந்த மாதிரி இருக்குது, நானும் கொஞ்சம் டைட்டில் தான் இருக்கேன், அதனால தான் எக்ஸஸாக கேட்குறேன், இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம், லாஸ்ட் டைம்லாம் ட்ரை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா. சரி நான் பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டார். நான் வீட்டுக்கு வந்து ஒரு தடவை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். பிரார்த்தனை பண்ணிட்டு சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் ஒரு 2 மணிக்கு மேலே கூப்பிட்டாங்க. சரி சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 18 ரூபா வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஏன் நான் இதை இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தெய்வம் அப்படி தான். நீங்கள் வந்து உங்களோட கண்ணீரையோ கஷ்டத்தையோ எதையோ மனமுருகி இந்த தெய்வத்திட்ட சொல்லிட்டோம் சரியாயிடும் நம்பிட்டீங்கன்னா சரியாயிடும். சரி, ஒரு ஆச்சரியமான இன்னொரு சம்பவம் இருக்குது. ஒரு அப்பா அம்மா நம்ம தெய்வத்துக்கிட்ட, அதாவது பெரியவா கிட்ட மடத்தில் இருக்கும்போது போகிறாங்க. போய் கூப்பிட்டு போய் அந்த பொண்ணை உட்கார வச்சுட்டு தரிசனத்துக்கு, ரொம்ப சொற்பமான கூட்டம் தான். இவங்க முறை வந்ததும் பெரியவாட்ட முறையிடுறாங்க. என்ன அப்படின்னா, பொண்ணுக்கு வந்து 35 வயசுக்கு மேலே ஆகுது, ஆனால் வந்து இன்னும் ஒரு வரனும் அமையல. காரணம் ஜாதகம் கிடையாது, பொண்ணு வந்து கொஞ்சம் லட்சணம் இல்லாமல் இருக்காங்க. இது இங்கே இடத்துல யாரையும் வந்து நான் இதை சொல்கிறதுக்காக சொல்ல, பட் அந்த பதிவில் என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்கிறேன். அவலட்சணமாக இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் உதாசீனப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுறாங்க. என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு கொஞ்சம் பல்லு எத்தனாப்புல இருக்குது, முகம் அந்த அளவுக்கு ஒன்றும் வசீகரமாக இல்லை, அந்த அளவுக்கு அழகுன்னு சொல்ல முடியாது, ஒல்லியான தேகம், பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப பரிதாபமாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. நிறைய பேருக்கு இருக்கிற கஷ்டம் தானே இது. அழுகுறாங்க. பெரியவா அவங்கள ஆஸ்வாசப்படுத்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காமாட்சி இருக்கிறா, நீ ஏன் அழுகுற, அதெல்லாம் காப்பாற்றுவா, எல்லாருக்கும் படியளக்கிறவ ஒன்றா விட்டுருவாளா அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா நீ மூக்கு குத்திக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு பார்த்தா மூக்குத்தி குத்திக்கல. சரி மூக்கு குத்திட்டு வா, அப்புறம் பார்க்கலாம், நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. உடனே பெரியவா சொன்னது அவங்களுக்கு வேத வாக்கு. காலையில் தரிசனம் பண்ணுறாங்க. மத்தியானம் எப்படியோ தேடி பிடிச்சி அந்த காது குத்துறவங்க இருப்பாங்களே அவங்கள்ட்ட போய் அந்த பொண்ணு அழகாக மூக்கு குத்திட்டு சின்னதாக ஒரு மூக்குத்தி போட்டுட்டு சாயந்தரம் மறுபடியும் தரிசனத்துக்கு வராங்க. வந்தோடனே பெரியவாவுக்கு ஒரே ஆச்சரியம், பேஷ் பேஷ், ரொம்ப சமத்து பொண்ணால இருக்க, சொன்னதை அப்படியே செஞ்சுட்டு வந்துட்டியே, இப்படி ஒரு பொண்ணு, அடக்கமான பொண்ணு, அன்பான பொண்ணு, சொல் பேச்சு கேட்குற பொண்ணை நான் பார்த்ததே இல்லையேன்னு ஒரு சர்டிஃபிகேட். ரொம்ப அழகாக இருக்க, பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே கூட்டத்துலேருந்து ஒருத்தர் வந்து உடனே பெரியவாவோட பக்தர் எந்திரிக்கிறார். இந்த பொண்ணு வந்து எதுக்காக இங்கே வந்திருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. இவளுக்கு வந்து வரன் அமையலையாம், ஆனால் இப்படி ஒரு நல்ல குணமுள்ள பொண்ணு பார்க்க லட்சணமாக இல்லைன்னு சொல்லி யாரும் கட்டிக்க மாட்றாளாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கூட்டத்துலேருந்து ஒருத்தர் எந்திரிப்பார். பெரியவா, அதே ஒரு குறைக்கு தான் நானும் வந்திருக்கிறேன். உங்கள்கிட்ட பேசும்போது குறுக்க பேசுகிறதுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்கள் அம்மாவை பார்த்துக்கணும், முடியாதவங்க நல்லபடியாக பார்த்துக்கணும், குடும்பத்தை நல்லபடியாக நடத்தணும்னு சொல்லி ஒரு 3 வரன் வந்தது. மொதல் பொண்ணு கல்யாணம்லாம் பண்ணிக்கிறேன், ஆனால் வந்து உங்கள் அம்மா கூடலாம் இருக்க மாட்டேன், தடி குடுத்தனம் போயிட்டோம் அப்படின்னு கேட்டா. ரெண்டாவதாக வந்த வரனு கல்யாணத்துக்கே ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டா. மூணாவது பொண்ணு செட்டே ஆகாது போல இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கேன், என்ன மாதிரி முடியாத எங்கள் அம்மாவை அன்பாக பார்த்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு வரன் அமையணும்னு கேட்க தான் வந்தேன் தெய்வத்தை பார்த்து.
பொண்ணையே தெய்வம் காமிச்சு கொடுத்துருச்சு, நீங்கள் உத்தரவு கொடுத்தீங்கன்னா அடுத்த நல்ல முகூர்த்தத்திலே இந்த பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொன்னாராம். இப்படி ஒரு சிக்கலுக்கு போன ரெண்டு பேருக்கும் உடனே அடுத்த பெரியவாவே மடத்தில் சொல்லி பத்திரிக்கை பஞ்சாங்கத்தை பார்த்து நல்ல முகூர்த்தம் பார்த்து இதில் கல்யாணம் வச்சுக்கலான்னு சொல்லி பத்திரிகைக்கான தேதி முத கொண்டு சொன்னாங்களாம். இப்படி இந்த உலகத்தில் நம்ம கண்ணீர் எதுவாக இருந்தாலும் போக்கக்கூடிய தெய்வம், கண் கண்ட தெய்வம் மகா பெரியவா இருக்கிறாங்க. நான் இவ்வளோ நேரம் சொன்னது எல்லாமே மகா பெரியவாவை பற்றி தான். அந்த அம்மாவுக்கு, அந்த சகோதரிக்கு நான் சொன்னது என்ன அப்படின்னா, பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. பெரியவா இன்றைக்கும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கேட்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில் பெரியவா யாருன்னே உங்களுக்கு தெரியாது, பெரியவாவோட ஃபோட்டோ சிலதெல்லாம் நான் அனுப்பிச்சிருந்தேன். அதில் ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் எடுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட கடையில் ஒட்டியிருக்கிறாங்க. சின்னதாக ஒரு விளக்கு பெரியவாவுக்கு வச்சுருப்பாங்க. கடை திறந்தோடனே அந்த விளக்கை ஏற்றிட்டு சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை நிறைய வீடியோவில் சொல்லியாச்சு. அன்பின் வடிவமான சங்கரன், அந்த வார்த்தைக்கு இன்றைக்கும் ஒரு உருவம் கொடுக்க முடியும்னா அது நம்ம பெரியவாவை தான் கொடுக்க முடியும். ஏன்னா அன்பினோட வடிவம் அப்படி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பாட்டு தான் சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பா மாலை. இது வந்து தமிழில் தான் இருக்கும், எல்லாராலையும் சொல்ல முடியும். காலையில் ஒரு தடவை கடை அடைக்க போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் அந்த பெரியவாவுக்காக இருக்கிற விளக்கை மறுபடியும் ஏற்றி அந்த பாட்டை சொல்லிவிட்டு அவங்களோட பிரார்த்தனை பண்ணிவிட்டு கடையை மூடிடுவாங்க. இப்படி ஒரு 2 வாரம் கூட நடக்கலை. இதில் சில நாட்கள் வந்து அவங்க அழுததெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரே பாட்டு நம்பிக்கையோடு செஞ்சவங்களுக்கு அப்படி ஒரு ஆச்சரியத்தை பண்ணுச்சு. நான் அதே தான் பண்ணேன். காலையில் நேற்று எல்லாமே நான் எப்பயுமே சொல்லுவேன், எண்ணிக்கைகள் வந்து அதிகம். இன்றைக்கெலாம் வந்து ரொம்ப மன விரக்தி எனக்கு, இப்படி இருக்குது, நான் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ உதவிலாம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு இப்படி ஒரு நிலமையில மாட்டிக்கிட்டேன்ப்பா. நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். என்ன பண்ணுறேன்னு தெரில, என்ன பண்ணுறதுனா என்ன, அதான் நீங்கள் இருக்கீங்கல்ல, நான் இதோ சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, இதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனையாச்சு என் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிவிடுவேன். உங்கள் பேரங்களுக்கு தானே ஃபீஸ் கட்டணும், நீங்களே ஏற்பாடு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். உண்மையிலே வந்து அது ஒரு வியப்பாக இருக்கும். நீங்கள் வந்து உணர்ந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஒரு சகோதரிலாம் கமெண்டில் போட்டிருந்தாங்க, சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை படிக்கும்போது பெரியவா கூட இருந்தே உதவி பண்ணுறாங்க. இன்னொரு சகோதரர் சொல்லியிருந்தார், மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது, எதை நினச்சி நம்ம சொல்கிறோமோ அது கிடைக்கிது, மன அமைதி இருக்குது. ஒரு சகோதரர் போட்டிருந்தார், எனக்கு சரிவர தூக்கமே வராது, ஆனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற இந்த பாட்டு, இது என்ன பாட்டுன்னு தெரியாது, இது யாருக்கான பாட்டுன்னு கூட தெரியாது, நான் இது வரைக்கும் பெரியவாவை தெரிஞ்சுக்கிட்டதே கிடையாது, உங்கள் வீடியோ பார்த்து தான் பெரியவான்னு ஒருத்தர் இருக்கிறதே தெரியும் எனக்கு. சொன்னேன், நிம்மதியாக தூங்குவேன், எனக்கு வேலையில் அவ்வளோ ப்ரெஷர், ஆனால் அது அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் ஒன்றும் கிடையாது. நான் உங்களுக்கு வந்து 48 நாள் சொல்லுங்கள் சகோதரி, காலையிலையும் சாயந்தரம்னு சொன்னேன். 48 நாள்லாம் ரொம்ப அதிகப்படியான டைம். தினமும் ஒரு விளக்கேற்றி வச்சுங்க. விளக்கே ஏற்ற முடியலனா கூட பரவாயில்ல, நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நடந்து போயிட்டுருக்கீங்க, வாக்கிங் போகிறீங்க, எந்த சூழ்நிலையிலையும் உங்களோட மனசில் சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை, அன்பின் வடிவமான சங்கரன், அத்வைத பேரொளி ஞான சங்கரன் ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாட்டை சொல்லிகிட்டே வாங்க.
இந்த உலகமே இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்னா கூட அதை தாங்கி பிடிச்சி உங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு கை வரும். அது பெரியவாவோட கையாக இருக்கும், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.